வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எப்போவுமே அழுதுகிட்டே சண்டை போட்டுக்கிட்டே அந்த மாதிரி மன கஷ்டத்தோடு இருந்துகிட்டே இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து சுக்கிரவசியம் இருக்கவே இருக்காதுங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்க அந்த பெண்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, ஏதாவது ஒரு சம்திங் அந்த வீட்டில் பிரச்சனையால் அந்த பெண்கள் அழுதுட்டுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணம் தங்கவே செய்யாது அப்படின்னும் சொல்லப்படுது. ஒரு ஆண் வந்து பெண்ணை எப்போவுமே சத்தம் போட்டுட்டு பெண்ணை அடித்து கொடுமைப்படுத்தி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி தங்க மாட்டாங்க. ஏன்னா பெருமாள் வந்து ஒரு தடவை மகாலட்சுமியை சண்டை போட்டதுனால மகாலட்சுமி வந்து பெருமாள் கிட்ட கோபப்பட்டு வெளியே போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் மகாலட்சுமி போனதுனால சுக்கிரனும் கோவப்பட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி கோபப்பட்டாங்கங்கிற காரணத்துக்காக சுக்கிரனும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வீட்டோட பெண்களை நம்ம கொடுமைப்படுத்துகிறோம், நம்ம அழ வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மகாலட்சுமி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. சுக்கிர ஹோரை நேரத்தில் ஒரு மண் உண்டியல் ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லை அதுக்கு முந்தின நாள் வாங்கிட்டு சுக்கிர ஹோரை டைமில் வந்து மண் உண்டியலில் தொடர்ந்து காசு போட்டுகிட்டே வாங்க. அந்த மூணு டைம் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்போதில் மூணு நேரம் கூட நீங்கள் முடிஞ்சால் காசு போட்டு வைங்க. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வச்சு அந்த உண்டியலில் மூணு நேரமும் காசு போட சொல்லுங்கள். பெண் குழந்தைகள் இல்லாதவங்க அந்த வீட்டு பெண்களே கண்டிப்பாக அந்த உண்டியலில் நீங்கள் காசு போட போட கண்டிப்பாக அந்த வீட்டில் சுக்கிரவசியம் உண்டாகும். இது தொடர்ந்து நீங்கள் ரெண்டு மூணு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் போட போட உங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரவசியம் உண்டாகுங்க. சுக்கிர ஹோரையில் வந்து மகாலட்சுமிக்கு இருபத்தி ஏழு ஏலக்காயால் கோர்த்த மாலையை வந்து மகாலட்சுமிக்கு நீங்கள் போடும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வசியம் ஆகுங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ஏலக்காய் அப்படின்னு சொல்லப்படுது. அது நீங்கள் சுக்கிர ஹோரையில் வாங்கிட்டு வந்து அந்த ஒன் ஹவர் அந்த டைம்லேயே கோர்த்துட்டு நீங்கள் உடனே மகாலட்சுமிக்கு அந்த டைமில் நீங்கள் போடுங்க. இதை வந்து நீங்கள் வார வாரம் நீங்கள் ஒரு தடவை செஞ்சால் கூட போதும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சுக்கிரவசியம் உண்டாகும். மகாலட்சுமி கண்டிப்பாக அந்த வீட்டில் தங்குவாங்க. உங்ககிட்ட வெள்ளி காயினு, தங்க காயினு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் அதை வந்து ஒரு பித்தளை தட்டுக்கு மேலே இந்த ரெண்டு காயினில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட ஓகே, அதை வந்து பித்தளை தட்டில்